முருகாச்சரணும் மயிலுமயிலும் சேவலும் துணை என்று பார்க்க உள்ளே எனும் பொருந்து திருப்புகள் ஒரு அற்புதமான பாடல் அறையோ அறையோ முறையோ முறையோ அபிதா அபிதா என்று அடுக்கு சொற்களை மிக்க அழகாக கையாண்டிருக்கிறார் குருணாச்சரன் ஒரு பூச்சு உருக முடியாத நான் வினைகளின் இடையே சிக்கி சிற்றின் பத்தில் திடைப்பதை விட முடியாமல் தவிக்கின்றேனே சூராதி அசுரர்களிடமிருந்து டேவலை காத்தது போல அடியேனையும் பேரிப்பும்படைய காக்க வேண்டும் என்று வேண்டுவோம் பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம் முருகாசரணம் பக்தர் தருவே மறவே என்ன பருத்தருவே மாவே பரு பரு சத் மாரியே கிர குடி ாயடமாருவடம ஆன அம்மா ஏ வளச்ச ಗುರಿತ ಕನಿವಾಣುರಿತ ಕನಿವಾಣಿ ಅನುರಾಗ ಮಗೋಧತಿ ಅಮಳಿ

ಟೋಟ ಅರ್ಶೇಯ ಮಯೋ ತಿರೋ ಮಾಲೆ ಏನೋರು ಆಗೇ ಟೋಟ ಮಯೋ உமை எனும் மயில் பெற்ற மயில் வாகனனே உமாதேவியாகிய மரகதவல்லி பெற்ற மயில் வாகன கடவுளே உ மா அ எனும் மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து உமா என ஆயிற்று உ எனும் எழுத்து காத்தலையும் ம அழித்தலையும் அ ஆக்கலையும் குறிக்கும் பராசக்திக்கு முத்தொழில் இருப்பினும் உலகையெல்லாம் ரட்சிக்கும் காத்தல் தொழிலே விருப்பம் ஆதலால் ஊ எனும் எழுத்து முதலாக வருகிறது வனிதையர் அறுவருக்கும் ஒரு பாலகனே கார்த்திகை மாதர்கள் அறுவோருக்கும் ஒப்பற்ற ஒரு குழந்தையே உவகையோடு கிருத்திகையர் அறுவரும் எடுக்க அவர் ஒருவர் ஒருவருக்கு அவன் ஓரோர் புத்திரன் ஆனவனும் அவன் வகுப்பிலே உளம் உருகிய பக்தர் உறவே உள்ளம் உருகி வழிபடும் அடியார்களின் நண்பனே சுற்றமே பாட வேண்டும் நான் போற்றி பாடி நைந்து நைந்து உருகி ஆட வேண்டும் திருச்சதகம் திருவாசகத்திலே மறவேன் என ஓதி உருகுதல் ஒரு சற்றும் அறியேன் தேவரீரை ஒரு வினாடி கூட மறக்க மாட்டேன் என்று கூறி உருகும் இயல்பை சற்றும் புரிந்து கொள்ளவில்லையே திணை பொழுதும் மறந்து உய்வேனோ என்கிறார் அப்பர் வேட்படை வானவனே மறைவேன் ஒனினான் என்கிறார் அருணகிரியார் கந்தர் அலங்காரத்தில் வரியேன் தரித்திரம் பிடித்தவன் நான் இருவினை இடையிட்ட கொடியேன் அடியேன் நல்வினை தீவினை இவைகளுக்கு இடையிலே சிக்கிக் கொண்டிருக்கும் கொடியவனான நான் திருவாசகத்தில் அறம் பாவம் எனும் அருண் கையிற்றால் கட்டி என்கின்றார் உணர்வு இலி பெற முக்தி தருவாய் அனுபவத்தினால் வரும் உணர்வு இல்லாதவனாகிய நான் உய்தி பெற விடுதலையை தந்தருள்குகிர்வாய் மடமாதர் அமையன என வளர்ச்சி இருதோள் தழுவா அமுது என மதுரித்த கனிவாய் அணுகா அமளியில் அனைவுற்ற அனுராக மகா உததி முற்ற மணிமாமுலை அனவரதம் தோய் கலவியின் நலம் அற்ப சுகமாகினும் மா அனுபவம் இது சற்றும் விடவோ இயலாது பொதுமகளிரோடு புணர்ச்சியினால் கிடைக்கும் இன்பம் மிக குறுகிய கால அளவாகினும் இயற்கையாகவே ஒரு பெரிய நுகர்ச்சி இன்பமாகும் இதை சிறிது கூட நீக்கிவிட முடியாது விகட பரிமளை என்னும் திருப்புகளிலே சொல்கிறார் ஒரு பொழுதும் விடல் அரிதனும் அனுபவம் அவை முழுது ஒழிவர மறுபடிய கலவி நடித்து துவட்சியில் நைந்து சோர உணரும் இது சிறிது சுகம் என்கிறார் பின்னர் எப்படித்தான் இதை விடுவது ஞான ஜோதியான முருகனை சதா எரிஞ்சினால் இந்த மோகத்தை அவன் நீக்குவான் அருணகிரியாருக்கு நீக்கினான் கடத்தி குரத்தி பெறான அருளால் கலங்காத சித்த திடத்தில் பொனை என யான் கடந்தேன் வெங்காம சமுத்திரமே என்கிறார் கந்தர் அலங்காரத்திலே தமனிய கூல சக்கரகிரியோ கடலோ பொன்மலையான சிறந்த மேருமலைதானோ அல்லது சக்கரவாளகிரியோ சமுத்திரமோ விடம் என பேர் இருளோ உச்சியில் விஷத்தை வைத்துள்ள அடர்ந்த கார் இருளோ தனு என முனையிட்ட கொலை மு இலை வேல் கொடு பார்வை அம்பின் நுனி போல கொண்ட கொலை தொழிலில் வல்ல மூவிலைச் சூலம் போன்ற கண்களில் கொடூரமான பார்வையுடன் தழல் எழ வரும் உகிர யமபாதகனோ நெருப்பை கொண்டு வரும் எமன் என்கின்ற பாவியோ யுக இறுதியில் மிக்க வடவோ அனலோ யுகாந்தத்தில் எழும் வடவி தீயோ தனி இவன் என மிக்க பிசித அசனர் பூபதியாகி ஒப்பற்றவன் இவன் என்று எவரும் பயப்படும்படி மிகுந்த மாமிச உணவு புசிக்கும் அரக்கர்களுக்கு அரசனாகி இமையவர் அனைவருக்கும் அறையோ அறையோ எல்லா தேவர்களையும் என்னுடன் போர் புரிய வாருங்கள் என்று கூவி அரி அயன் முழுதுக்கும் அறையோ அறையோ அதே போல திருமால் பிரமன் இவர்களையும் அறைகூவி புவி உலகுக்கும் அறையோ அறையோ பொறவாறும் ஏழு உலகியரும் என்னுடன் சண்டை செய்ய வாருங்கள் என வரும் ஒரு துஷ்டன் முறையோ முறையோ என்று கூச்சலிட்டு வந்த சூரன் ஐயோ என்று வட குலகிரி எட்டும் என அஷ்டகிரிகளும் அங்கு வசிப்பவர்களும் அடைக்கலும் அடைக்கலம் என்று கதற நஞ்சும் அஞ்சு ஆவ எந்தாய் என்று அபிதாயிடும் நம்ம திருவாசகம் ஒரு அயில் தொட்ட அரசே உப்பற்ற வேலாயுதத்தை செலுத்தின அரசே இமையோர் பெருமாளே வானோர் பெருமாளே சிற்றின்பம் மிக குறுகிய கால அளவாகினும் இயற்கையாகவே ஒரு பெரிய நுகர்ச்சி இன்பமாகும் இதை சிறிது கூட நீக்கிவிட முடியாது பின்னர் எப்படித்தான் இதை விடுவது ஞான ஜோதியான முருகனை சதா இறைஞ்சினால் இந்த மோகத்தை அவன் நீக்கிவிடுவான்